ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Glossary சொற்களஞ்சியம் அப்படின்ற பாட்காஸ்ட் சீரீஸில் இது வரைக்கும் சில பல வார்த்தைகள் பார்த்துருக்கோம். இன்னைக்கு நம்ம எல்லாரும் பார்க்க போகிற வார்த்தை ரெண்டு வார்த்தைகள். இதை தெரிஞ்சுக்கணும், அதை தெரிஞ்சுக்கணும், அதை தெரிஞ்சுக்கணும், இதை தெரிஞ்சுக்கணும். உபாயம்னா உபேயம்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? உபாய உபேயங்கள் அப்படின்னு சொன்னேன். அதே போல இன்னைக்கு தெரிஞ்சுக்க போற இரண்டு வார்த்தைகள் சித்தோபாயம், சாத்தியோபாயம் அப்படின்னு பேர். இந்த ரெண்டு வார்த்தைகள்லையும் உபாயம்ன்ற வார்த்தைக்கு அர்த்தம் எல்லாருக்கும் தெரியும். உபாயம்னா வழி, இல்லைன்னா கதி, அது உபாயம் அப்படின்றது தெரியும். சித்தோபாயம்னா என்ன, சாத்தியோபாயம்னா என்ன அப்படின்னு பார்க்க போறோம். முதல்ல சாத்தியோபாயம் அப்படின்னா என்ன அப்படின்றத பார்க்கணும். சாத்தியம் அப்படின்னா பலன் என்று பொருள். சாதிக்கப்படுவது எதுவோ அது சாத்தியம். எது ஒன்று சாதிக்கப்படுகிறதோ பெறப்படுகிறதோ அது சாத்தியம். சாத்தியோபாயம்னா நம்மால் முயற்சி செய்து ஒரு பலனை பெறுகிறோம் இல்லையா, அந்த முயற்சிக்கு பேர் சாத்தியோபாயம் அப்படின்னு பேர். ஒரு பலனை பெறுவதற்கு நாம் முயன்றால் அதுக்கு பேர் சாத்தியோபாயம். முயற்சி நம்முடையது, அதை சாதிப்பது நாம், அதனாலே அது சாத்தியோபாயம் என்று ஆகிறது. சித்தோபாயம்னா, சித்தம்னா it is readily available. யாதொன்று ஒரு முயற்சியும் தேவைப்படாமல் நமக்கு கிடைக்கப் பெறுகிறதோ அது சித்தோபாயம். நம்ம முயற்சிக்க வேண்டாம், அது என்னைக்கும் இருக்கு. அந்த உபாயத்தை ஏற்றுக்கொண்டால் போரும், நமக்கு பலன் தானாக கிடைத்துவிடும். இது சித்தோபாயம். சாத்தியோபாயம், பலன் வேணும்னா இது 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 செஞ்சாதான் இன்ன பலன் கிடைக்கும் அப்படின்றது சாத்தியோபாயம். ஒரு அப்பா இருக்கார், அவருக்கு பிள்ளை இருக்கான். இன்னொரு அப்பா இருக்கார், அவருக்கும் பிள்ளை இருக்கான். முதல்ல சொன்னவர் இருக்கார் பாருங்க, அவர் பரம ஏழை, அவர் கையில பணம் எதுவும் இல்லை. அப்ப இந்த பிள்ளை என்ன பண்றான் அப்படின்னு சொன்னால், தான் படிச்சு தான் கஷ்டப்பட்டு முன்னேறி தான் சம்பாதிக்க வேண்டியது இந்த பிள்ளைக்கு. இன்னொரு பிள்ளையினுடைய அப்பா ரொம்ப பணக்காரரா இருக்கார். அவர் ரொம்ப பணக்காரர், அவர்கிட்ட பணம் எக்கச்சக்கமா கொழுத்து கிடக்கிறதுன்னு வச்சுக்கோ. அந்த பிள்ளைக்கு தான் முயன்று சம்பாதிக்கணும்ன்ற அவசியம் இல்லை, தகப்பனாருடைய சொத்து தானா வந்துட்டு போயிடுறது. அப்ப தகப்பனாரோட சொத்து ஒரு முயற்சியும் இல்லாமல் வருவது என்பது அது அவர் பணத்தை பெறுவதற்கு ஒரு முயற்சியும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்பதனாலே அந்த உறவின் அடிப்படையாக வருகிறது. தகப்பனாருக்கு த ஒரு அணுக்கனாக அவருக்கு தக்கவாறு இவன் நடந்து கொண்டானேயானால் அவர் சொத்து இவனுக்கு நேரம் நான் வந்துட போறது. அவன் அதுக்கு மேல ஒரு முயற்சியும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இங்கே தகப்பனார்கிட்டயே ஒண்ணும் இல்லைன்ற போது இவன் நன்னா படிச்சு இவன் முன்னேறினா தான் இவனுக்கு பணம் வருது. அப்போ முதல்ல சொன்னவன் இருக்கான் பாருங்க, முயற்சி பண்ணி பணம் சம்பாதிக்கிறது அது சாத்தியோபாயம். தகப்பனாரோட பணம் நேர இவனுக்கு வந்து சேர்றது அது சித்தோபாயம். இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லணும்னால், தீபாவளி வரப்போறது, இப்போ தீபாவளி வரப்போறது. சில பேர் என்ன பண்றா அப்படின்னா நேர கடைக்கு போறா, சுவாமி நான் துணி எடுத்து தான் சுவாமி தைக்கிறது அப்படின்னு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே துணி வாங்கி அதை அளவு பார்த்து வாங்கி அதை நேரம் எடுத்துட்டு போய் ஒரு டெய்லர்கிட்ட கொடுத்து டெய்லர் இவரை அளந்து பார்த்து இதுக்கப்புறம் அவர் வந்து தைச்சு நீ எப்போ முடிஞ்சு கொடுத்தான்னு கேட்டா இல்லை இன்னைக்கு இல்லை, இன்னும் ரெண்டு நாள் ஆகும், இன்னும் மூணு நாள் ஆகும்னு சொல்லி அவர் அந்த தீபாவளிக்கு துணியை வாங்கிட்டு வந்து வைக்கிறார். அதுவும் தீபாவளிக்கு முதல் நாள் தான் கைக்கு வருது அந்த துணி. இன்னொருத்தர் இருக்கார், இது அண்ணன் பண்றான், அதே ஆத்துல தம்பி அன்னி வரைக்கும் தீபாவளிக்கு முதல் நாள் வரைக்கும் துணியே வாங்கலை. ஆனா இவன் என்ன பண்றான், ராத்திரி பத்து மணிக்கு ஆபீஸ்லேருந்து வந்துட்டு பணத்தை எடுத்துட்டு நேரா ஒரு கடைக்கு போறான். Size number forty, size number thirty six சட்டை பேண்ட்டு கொடு அப்படின்னு உடனே இவனுக்கு வேண்டிய சட்டை பேண்ட்டு கிடைச்சி விடுறது. அவருக்கும் அவர் அவ்வளோ முயற்சி பண்ணி தீபாவளி அன்னைக்கு ராத்திரி தான் கிடைச்சது. இவன் ஒரு முயற்சியும் பண்ணல, நேர போனா பைசாவை கொடுத்தா ரெடிமேட் ஷர்ட் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தான். அவர் என்ன பண்ணார், துணி எடுத்தார், தைக்கிற கடைக்கு போனார், நாலு வாட்டி அந்த தையல்காரங்கிட்ட நடந்தார், அதுக்கப்புறம் தான் கிடைச்சது. இவனுக்கு ஏற்கனவே ரெடிமேடா அவைலபிளா இருந்தது. ஸோ அப்படி பார்த்தா சித்தோபாயம்னா த உபாயம், த வழி which is available, the route that is always available without any efforts of yours, the means that are available without your efforts. But Sadhyopayam is something where which expects your efforts to give the result. Even that doesn't give the result.
The giver of the result is somebody else who becomes happy out of your performance of your uh, upayam. இப்போ இந்த இடத்துல சித்தோபாயம்னா எது சித்தோபாயமா இருக்கு, சாத்தியோபாயத்துக்கு எக்ஸாம்பிள் சொல்லுங்க அப்படின்னா, நமக்கு எல்லாருக்கும் அல்டிமேட்டா ரீச் ஆக வேண்டிய இடம் பரமபதம், மோட்சம் அப்படின்னு காட்டப்படுகிறது. இந்த மோட்சத்தை பெறுவதற்கு ஒன்னும் நான் பண்ணுகிற கர்மயோக ஞான யோக பக்தி யோகங்கள் யாதொன்று நாம் பண்ற பர்ஃபார்மன்ஸ்னால எனக்கு மோட்சம்னு நினைச்சிட்டு பண்றோம் பாருங்க, அது எல்லாமே சாத்தியோபாயம் தான். சித்தோபாயம் நான் எதுவும் பர்ஃபார்ம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பகவான்னு ஒருத்தர் இருக்கார், அவர் காலை பிடிச்சுன்னுட்டேன்னால் அவர் என்ன கை கொள்ளுகிறார் அப்படின்னு அவன் காலில் போய் உழறோம் பாருங்கோ, அவன் காலை பிடிக்கிறோம் பாருங்கோ. காம்பரை தலை சிரைத்து உன் கடை தலை இருந்து வாழும் சோம்பர்னு சொல்லப்படுறதே, அவன் திருவடிகளையே தஞ்சம் என்று உணர்ந்திருப்பது. அப்படி இருந்தோமேயானால் அவன் கை கொள்ளுகிறான். அப்போ முதல்ல நாம் பண்ற முயற்சி எனக்கு பலன் தருகிறது அப்படின்னு முயல்பவன் தன் முயற்சியிலே ஈடுபட்டு தான் பலனை பெற வேண்டும் என்று நினைப்பது சாத்தியோபாயம். இல்லை, எனக்கு மோட்சத்துக்கு நான் முயல வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கும் அந்த பகவானுக்குமான உறவு தகப்பனாருக்கும் பிள்ளைக்கும் எப்படிப்பட்ட உறவோ அப்படிப்பட்ட உறவு, எனக்கும் அவனுக்குமான உறவு. அவன் என்னை காக்கக்கூடியவன், நான் அவனாலே காக்கப்பட வேண்டியவன். அப்போ அவனாலே காக்கப்பட வேண்டியது என்பது என் உரிமை, என்னை காக்க வேண்டியது அவன் கடமை என்பதை உணர்ந்து இருப்பதற்கு பாருங்க, அப்போ அவனே வழியாகிறான், வேறொன்று வழி கிடையாது. அப்போ இவனை கை கொள்ளுவது அவனாக ஆகிறான். அப்போ முயற்சி அவனுடையது, நான் அவனோட சொத்து. சொத்து ஒரு நாளும் தன்னைத்தானே பாதுகாத்துக்காது. ஏற்கனவே பாரதந்திரியம்னா என்னன்னு சொன்னேன். அதுல ஸ்வமாக சொத்தாக இருப்பது பாரதந்திரியம். அப்ப அது எனக்கு தன்மை என்று உணர்ந்தானேயானால் என்னை காப்பது சொத்தை உரியவனுடைய பொறுப்பு என்று ஆகிறது. அப்போ இவன் அவன் கை பார்த்திருப்பான், அவன்தான் முயற்சி செய்ய வேண்டும். அப்போ முயற்சி அவனுடையதாகிறது. அது என்னைக்குமே பகவான்ற வழி இருக்கே, அது என்னைக்குமே அவன் திருவடிகள் என்னைக்குமே இருக்கு. துயர் அரு சுடர் அடி அப்படின்னு சொல்லப்படுகிறதே, அந்த திருவடி என்னைக்குமே இருக்கு. ஆகையாலே அது சித்தோபாயம் எனப்படுகிறது. அப்ப சித்தோபாயம்னா பகவான் தான் சித்தோபாயம், அவனையே உபாயமாக கொள்ளுதல் சித்தோபாயம். சாத்தியோபாயம்னா அவனை தவிர்ந்த கர்ம ஞான பக்தி முதலான வேதாந்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அவனை அடையும் அடைவதற்கு நீ இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லப்பட்டிருப்பாருங்கோ, அதெல்லாம் சாத்தியோபாயம். இன்னைக்கு சித்தோபாயம் சாத்தியோபாயத்தை பத்தி பார்த்தோம். மேலும் உண்டான விஷயங்களை அடுத்த பாட்காஸ்ட்ல பார்ப்போம்னு சொல்லி அமைகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.